ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். மிதுன ராசிக்கு இந்த ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி ஒரு அற்புதமான ஒரு இடத்தில் வந்து அமர்கிறார்கள். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்திலே கேது பகவான் சிம்ம ராசியில் வந்து அமர்கிறார். மிதுன ராசிக்கு மிதுனம் கடகம் சிம்மத்திலும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியிலே ராகு பகவான் வந்து அமர்கிறார். இவர்கள் எப்போதுமே இடமிருந்து வலமாக செல்வார்கள், இவர் வலமிருந்து இடமாக செல்வார்கள். அதாவது இந்த பக்கமாக ரிவர்ஸில் வரக்கூடிய கிரகங்கள் வலது பக்கமாக நம்ம போனால் அவங்க இடது பக்கமாக போவாங்க. அதுபோல் செல்லக்கூடிய இந்த கிரகங்கள் சாயா கிரகங்கள் என்று கூறுவார்கள். இவர்களே ஒரு சில நிழல் கிரகம் என்று கூறுவார்கள். அதே சமயம் இந்த ராகு பகவான் வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்திலே அது சிம்ம ராசியில் வந்து அமர்ந்திருப்பது மிதுன ராசிக்கு அற்புதமான ஒரு யோகத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறது. இதுவரை நீங்கள் கிடைக்காது என்று விட்ட அனைத்தும் உங்களை தேடி வரும். ஏனென்றால் ஞானம், அறிவு, சிந்தனை, ஆற்றல் அனைத்தும் அள்ளி அள்ளி தரக்கூடிய இந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கு நட்பு கிரகம் ஆவார். பொதுவாக ஒரு கிரகம் நட்பா என்று பார்க்க வேண்டும், பகை என்று பார்க்க வேண்டும். அந்த வகையில் நட்பு கிரகமான ராகு பகவானும் கேது பகவானும் மிதுன ராசிக்கு யோகத்தையும் அள்ளி அள்ளி தருவார்கள். அதாவது இதுவரை தடைபட்டு வந்த பதவி, புகழ், செல்வம், செல்வாக்கு, பரிசு பரீட்சை எழுதி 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 தேர்ச்சி பெறாமல் போயிருந்த மாணவர்களுக்கும், அல்லது உத்தியோகத்தில் இருந்தவர்கள் எழுதி அதை கிளியர் பண்ணால் எனக்கு பதவி உயர்வு கிடைக்கும்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த ஆண்டு அற்புதமான ஒரு பொற்காலம் என்றே சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, புதையல் எடுக்கின்ற யோகத்தையும் அற்புதமான ஒரு சிந்தனையும் நல்ல ஒரு ஞானத்தையும் ஆன்மீக துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு யோகம். ஆலய ஆலயத்தில் உள்ளவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த அறங்காவலர் பொறுப்புகள் கிடைக்கும். அதே போல் சில யூவாவாக பதவிகள் கிடைக்கும். அல்லது ஆலயத்தில் வேலை செய்கின்ற ஒரு அற்புதமான ஒரு யோகங்கள் கிடைக்கும். மேலும் வாரி வாரி வழங்கக்கூடிய இந்த கேதுவால் வெற்றி ஸ்தானம் என்று சொல்வார். வெற்றி, புகழ் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவன். நிறைய பேர் இந்த டிஎன்பிஎஸ்சியில் வெற்றி பெறுவதற்கு இது ஒரு வாய்ப்பு. ஏனென்றால் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்திலே கேது பகவான் வந்து அமர்கிறார். ஏனென்றால் ஆங்கில படத்தில் பார்ப்பீர்கள் நீங்கள், not not seven என்று தான் போடுவார்கள். எத்தனையோ எண்கள் உண்டு, இருந்தாலும் அந்த not not seven ஹீரோக்களுக்கு தான் போடுவார். ஏன்னா அந்த அறிவு, நுட்பமான அறிவு, மதி, அது இயற்கையிலேயே அறிவுக்கு அதிபதியான புதன் கிரகம் ராசி புதன் மிதுன ராசிக்கு இந்த கேது பகவான் மூன்றில் வந்து என்பது அற்புதமான ஒரு என்ன சொல்ல, தங்கத்திலே வைரத்தை பதித்தது போல் நல்ல ஒரு அற்புதமான யோகம். மிதுன ராசிக்கு கடன் சுமை தீரும், ஒன்பதாம் இடத்திலே பாக்கியஸ்தானத்தில் பாக்கியங்கள் அனைத்தும் தேடி வரும். பாருங்க, ஒன்பதாம் இடம்னா புத்திர பாக்கியம், அதே மாதிரி தாத்தா சொத்து கிடைக்கும் அல்லது அப்பா சொத்து கிடைக்கும், பதவி வந்து சேரும். நீண்ட நாளில் நீங்கள் போட்டியிட்டு தேர்ச்சி பெறாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த ராகு பகவான் உங்களுக்கு போட்டியில் வெற்றி பெற்று நல்ல ஒரு பதவி கொடுப்பார். மேலும் உங்களுக்கு சொத்துகள் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாள் உங்களுக்கு தெரியாமல் இருந்த சொத்து, அதை பத்திரம் எங்கே போயிடுச்சுங்க, எங்களுக்கு எங்கள் எங்கள் சொத்தா தெரியல, அதெல்லாம் கிடைக்க போகிறது. அதே சமயம் மறைமுக சூழ்ச்சிகள் விலகி ஓடும். நல்ல ஒரு லாபமும் ஆதாயமும், கடல் கடந்து சென்று படிப்பு அல்லது வியாபாரம் அல்லது வேறு சுற்றுலா செல்வதற்கு நல்ல ஒரு காலம் இது. இந்த மூணாம் இடத்தில் வெற்றி ஸ்தானம். வெற்றி என்றால் எல்லாமே வழக்குகள் வெற்றி. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரிவினை விலகி ஒற்றுமை ஏற்படும். திருமண மாலை அமையும். புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். அழகிய வீடு கட்டி கிரகப்பிரவேசப்பாக வைப்பார் இந்த ஞானக்காரர். ஞானம் என்பது புதனுக்கு வந்து ஏற்கனவே புதன் வந்து ஒரு கலை சம்பந்தப்பட்டவர். இவர் கூட ஞானத்தை சேர்ந்தால் எப்படி இருக்கும்? இன்னும் அற்புதமான ஒரு யோகங்களையும் அள்ளி அள்ளி தரப்போகிறது. உங்கள் உடனிருந்து உங்களை கூடி கெடுத்தவர்களை இனம் கண்டு அவர்களை விரட்டி அடிக்கின்ற ஒரு காலமும் வந்துவிட்டது. அல்லது அவர்களே விலகி சென்று விடுவார்கள். இப்போது பாருங்க, புத்தம் புது வாகனம் வாங்குவீர்கள். ஏன்னா மூணாம் இடம் என்றது ஒரு தைரிய வீரிய விஜயஸ்தானம். விளையாட்டுத் துறையிலும் சரி, போட்டிகளில் பங்கு பெற்றால் வெற்றி பெறுவது, அதே போல் தேர்தலில் நின்று வெற்றி பெறுவது, நீண்ட நாட்களாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்களை இனி தள்ளி போகாமல் கிடைப்பதற்கும், புதிய ஃபேக்டரி ஆரம்பிப்பதற்கும், புதிய வாகனம் வாங்குவதற்கும், நீண்ட நாட்களாக வேலைக்காக நீங்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தடைப்பட்டிருந்தால் அது கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவார்கள். உங்களை யார் யாரெல்லாம் குறை சொன்னாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்களோட நட்பு பாராட்டி நல்ல ஒரு யோகத்தை கொடுவார். புதையல் யோகம் என்று கூறுவார்கள். அந்த யோகம் வருகிறது. புதையல் என்பது இந்த மாதிரி ஒரு தாத்தா சொத்தாக தான் புதையலால பெறும்போது அது நம்ம வம்சத்தில் வந்தவங்க அதை வச்சுட்டு பண்ணால் நமக்கு கிடைக்கும். அது பாக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கியத்தை குடிக்க இடத்துல யோகக்காரனான ராகு பகவான் தான் இருக்கிறார். பாருங்க, நல்ல யோகத்தை கொடு. ராகு ஒன்பது எடுத்து நல்ல யோகத்தை அள்ளி அள்ளி தருவார். வீட்டில் வைத்திய செலவு குறையும், நிம்மதி ஏற்படும். நீண்ட நாள் கடன் சுமை விலகி நல்ல ஒரு லாபம் தரும். பணம் பல வகையில் ஒரு யோகக்காரன் இல்ல ராகு அள்ளி அள்ளி கொடுப்பார். கோட்டீஸ்வர யோகத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார். தொழிலில் சரி, தடைப்பட்டு வந்த தொழில் நிலை இனி சுறுசுறுப்பாக இருக்கும். வீர தீர செயல் புரியவர்கள், விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் எழுத்தாற்றல், படிப்பு, பாட்டு, வித்தைகள், நடிப்பு அனைத்துக்கும் அவர்தான். அதே சமயம் காடு மலை இதுபோல் துறைகளுக்கும், விமானத்தில் பறப்பதற்கும், கப்பலில் செல்வதற்கும், ரயில் பயணம் அனைத்துக்குமே இந்த ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பவர். கேது பகவான் யோகத்தை கொடுப்பவர். ராகு பகவான் மிதுன ராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு பகவான் கேது பகவான் பயிற்சி உங்களுக்கு பதவி கொடுக்கும். புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வைப்பார். புத்தம் புது வாகனம் கிடைக்கும். மணமாலை அமையும். மன வாழ்க்கையில் சிறந்தவங்களுக்கு புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் தாத்தா சொத்து கிடைக்கும், மாமியார் வீட்டு சொத்து கிடைக்கும். உங்களுக்கு சேர வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் சகல ஐஸ்வர்யங்களும் இந்த ராகுவாலும் கேதுவாலும் ஞானத்தை கொடுப்பவர் கேது, யோகத்தை கொடுப்பவர் ராகு. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.